Tiruchengode நகராட்சி பகுதிகளுக்கு குடிநீர் வழங்கும் சந்தைப்பேட்டை நீரேற்று நிலையத்தை நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ்பாபு திடீர் ஆய்வு. பொதுமக்களுக்கு சீரான குடிநீர் விநியோகம் செய்ய நகராட்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல். இரண்டு நாட்களில் பழுதுகள் சரி செய்யப்பட்டு குடிநீர் விநியோகம் சீரமைக்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். திருச்செங்கோடு நகர பகுதிகளில் உள்ள பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது குடிநீர் இணைப்புகளுக்கு தேவைப்படும் ஒன்பது புள்ளி தொன்னூறு எம்எல்டி குடிநீர் விநியோகம் சீராக கிடைக்க ஆவத்திப்பாளையம் பகுதியில் இருந்து ஆறு புள்ளி முப்பது எம்எல்டி தண்ணீரும், புல்லா கவுண்டன்பட்டியில் இருந்து ஏழு புள்ளி இருபது எம்எல்டி தண்ணீரும் என பதிமூன்று புள்ளி ஐம்பது எம்எல்டி குடிநீர் கிடைக்க ஏற்பாடுகளை நகராட்சி நிர்வாகம் செய்து சீராக குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக குடிநீர் விநியோகம் சீராக இல்லை என பொதுமக்களிடமிருந்து புகார் வரத் தொடங்கியதை அடுத்து திருச்செங்கோடு நகராட்சிக்கு குடிநீர் வழங்கும் புல்லா கவுண்டம்பட்டி, ஆவத்திப்பாளையம் நீரேற்று நிலையங்களில் இருந்து வரும் காவிரி குடிநீரை நகரப் பகுதிகளுக்கு பம்பிங் செய்யும் சந்தைப்பேட்டை குடிநீர் விநியோக பகுதியில் நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ்பாபு திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இதுகுறித்து தகவல் அறிந்து நீரேற்று நிலையத்திற்கு வந்த நகராட்சி பொறியாளர் சரவணன், புல்லக்கவுண்டம்பட்டி பகுதியில் கடந்த சில நாட்களாக காற்றுடன் மழை பெய்ததால் நீரேற்று நிலையத்திற்கு வரும் மின் கம்பிகளில் தென்னை மட்டைகள் விழுந்து மின் விநியோகம் தடைப்பட்டதாலும், ஆவத்திப்பாளையத்தில் இருந்து வழங்கப்படும் குடிநீர் ஆங்காங்கே உடைப்பு ஏற்பட்டுள்ளதால் பழுது நீக்கும் பணிகள் நடந்து வருவதால் கடந்த சில நாட்களாக குடிநீர் விநியோகத்தில் தடங்கல் ஏற்பட்டுள்ளதாகவும், அவை சீர் செய்யப்பட்டு தற்போது புல்லக்கவுண்டன்பட்டியில் இருந்து வரும் குடிநீர் சீராக வருவதாகவும், இரண்டு நாட்களுக்குள் ஆவத்திப்பாளையம் குடிநீர் குழாய்களில் ஏற்பட்டுள்ள உடைப்புகள் சரி செய்யப்பட்டுவிடும், இரண்டு நாட்களுக்கு பின் குடிநீர் விநியோகம் சீராகும் எனவும், அதுவரை பொதுமக்கள் சிரமத்தை பொறுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்வதாகவும் கூறினார்.